நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
கனடா நாட்டிலிருந்து வந்தவர்கள் பயணித்த கார் யாழ்ப்பாணத்தில் விபத்து. ஜனவரி மாதத்தில் ஒரு டிரில்லியன் ரூபாவை கடனாக பெற்ற அரசாங்கம். மட்டக்களப்பு வெல்லாவெளி பகுதியில் பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான வாகனத்தில் வெடிபொருள், விமானப்படை வீரர் கைது. கொழும்பில் துப்பாக்கிச் சூடு. இன்று காலை முதல் துணை வைத்திய சேவை நிபுணர்கள் வேலைநிறுத்தம். யாழ்ப்பாணம் போலீஸ் அதிகாரியின் மகன் விளக்கமறியலில். கடந்த பதினைந்தாம் தேதி ஜுனிகோன் என்ற யானை ஒரு குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அமைச்சர் கூறுகின்றார். இலங்கையில் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான சேவைகளை வழங்குவது அவசியம். கணேமுல்லை சஞ்சீவ கொலை தொடர்பில் சிறைச்சாலை அதிகாரிக்கு விளக்கமறியல். ஹரக் கட்டா என்ற நபர் தப்பிச் செல்ல உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் மீது வழக்கு பதிவு. தொடர்பான விரிவான செய்திகள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
யாழ்ப்பாணம் நாவற்குழி மாதா கோவிலடியில் நேற்று திங்கட்கிழமை பதினேழாம் திகதி விபத்து இடம்பெற்றுள்ளது. வேக கட்டுப்பாட்டை இழந்த காரொன்று வீதியோரத்தில் உள்ள மாதா கோவிலின் மதிலுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் இந்த விபத்தின் பொழுது வாகனத்தில் பயணம் செய்த எவருக்கும் எந்தவிதமான காயங்களும் ஏற்படவில்லை. கனடாவிலிருந்து வந்த பெண்ணொருவர், அவரது கணவர் மற்றும் ஐந்து வயது சிறுமி ஆகியோர் பயணித்த காரே இவ்வாறு விபத்துக்கு உள்ளானது. நித்திரை கலக்கமே விபத்துக்கான காரணம் என தெரிய வந்துள்ளதுடன் குறித்த விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
அரசாங்கம் கடந்த ஜனவரி மாதம் மாத்திரம் ஒரு டிரில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளது. திரைசேரி உண்டியல்கள் மற்றும் முறிகள் மூலம் அரசாங்கம் இந்த கடனை பெற்றுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கடந்த பிப்ரவரி மாதத்தில் அரசாங்கம் எழுநூற்று ஐம்பது பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளது. நடப்பு மார்ச் மாதத்தில் கடந்த பதினான்கு நாட்களில் மாத்திரம் அரசாங்கம் ஐநூற்று எண்பது பில்லியன் ரூபாவை கடனாக பெற்றுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் தரவுகள் மேலும் சுட்டிக்காட்டுகின்றன. இதன்படி திரைசேரி உண்டியல்கள் மற்றும் முறிகள் மூலம் அரசாங்கம் இந்த வருடத்தில் இதுவரை இரண்டு தசம் மூன்று டிரில்லியன் ரூபாவினை கடனாக பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான வாகனம் மற்றும் வெடிபொருட்களுடன் விமானப்படை வீரர் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று திங்கட்கிழமை பதினேழாம் தேதி அதிகாலை வேளையில் வெல்லாவெளி பகுதியில் சுற்றுக்காவல் நடவடிக்கைக்கு சென்றிருந்த போலீசார் அப்பகுதியில் வந்த வாகனம் ஒன்றை சோதனை செய்த பொழுது அதில் வெடிபொருட்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து வாகனத்தில் இருந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வாகனத்திலிருந்து வெடிபொருட்கள், வயர்கள், ஒரு வகையான திரவம் அடங்கிய போத்தல்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைப்பற்றப்பட்ட வாகனம் பாதுகாப்பு பிரிவுக்கு சொந்தமான வாகனம் எனவும் குறித்த நபர்கள் புதையல் எடுக்கும் நோக்குடன் அப்பகுதிக்கு வருகை தந்திருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
கொழும்பில் துப்பாக்கிச்சூடு. கிரேன் பாஸ் நாகலகம வீதி பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று பதினேழாம் தேதி இரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இரண்டு துப்பாக்கிதாரிகள் லொரி ஒன்றின் மீது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டு விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
இன்று காலை முதல் துணை வைத்திய நிபுணர்கள் வேலை நிறுத்தம். அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தின் ஊடாக துணை வைத்திய நிபுணர்களின் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமைக்கு எதிராக இன்று பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதற்கு சுகாதார நிபுணர்களின் சம்மேளனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் நாடளாவிய ரீதியில் அனைத்து வைத்தியசாலைகளிலும் இந்த வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக சுகாதார நிபுணர்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
யாழ்ப்பாணம் போலீஸ் அதிகாரியின் மகன் விளக்கமறியலில். குற்றச் செயல்களில் ஈடுபட்ட நபர்களை சட்டத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றி விடுவதாக கூறி பணம் பெற்று வந்த போலீஸ் உயர் அதிகாரி ஒருவரின் மகனை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பு அதிகாரியாக கடமையாற்றும் அதிகாரியின் மகன் போலீஸ் நிலையங்களில் உள்ள வழக்குகளை முடித்து தருவதாக கூறி சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து பணம் பெற்று வந்தமை தொடர்பில் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருந்தன. குறித்த முறைப்பாடுகளின் பிரகாரம் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வந்த நிலையில் போலீஸ் அதிகாரியின் மகன் தலைமறைவாகி இருந்தார். அது குறித்து யாழ் நீதவான் நீதிமன்றில் போலீசார் வழக்கு தாக்கல் செய்திருந்த நிலையில் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்துமாறு மன்று போலீசாருக்கு கட்டளையிட்டிருந்தது. இந்நிலையில் போலீஸ் அதிகாரியின் மகன் நேற்று பதினாலாம் தேதி சட்டத்தரணி ஊடாக மன்றில் முன்னிலையானதை அடுத்து குறித்த போலீஸ் அதிகாரியின் மகனை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதேவேளை குறித்த சந்தேக நபரின் தந்தையான போலீஸ் அதிகாரி முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
யூனிகார்ன் என்ற யானை சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மின்னேரியா தேசிய பூங்காவில் யூனிகார்ன் என்ற யானை உயிரிழந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி குறித்த யானை உயிரிழந்துள்ளதாக சுற்றாடல் அமைச்சர் தம்பிக்க படவெந்தி தெரிவித்தார். நேற்று பதினேழாம் தேதி பாராளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுதே அமைச்சர் இவ்விவரங்களை தெரிவித்தார். சுட்டுக் கொல்லப்பட்ட யானையின் உடல் நேற்று வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது.
கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
இலங்கையில் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான சேவைகளை வழங்குவது அவசியம். இலங்கையானது ஈர்ப்புள்ள சுற்றுலா தலமாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் எமது நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை வழங்குவது அவசியம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். எனவே இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு ஜனாதிபதி உரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தனர். சுற்றுலாத்துறையில் புதிய முன்னெடுப்பாக இந்த ஆண்டு மூன்று மில்லியன் எண்ணிக்கையான சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு அழைத்து வர எதிர்பார்க்கப்படுவதோடு அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் இதன் பொழுது பரவலாக ஆராயப்பட்டது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
கணேமுல்லை சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட விடயத்தில் சிறைச்சாலை அதிகாரிக்கு விளக்கமறியல். கணேமுல்லை சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பூசா சிறைச்சாலை அதிகாரி ஒருவரை எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி வரை விளக்கமறியல் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சிறைச்சாலை அதிகாரியான சந்தேக நபர் நேற்று பதினேழாம் தேதி மேலதிக நீதவான் ஹர்சன கெக்குனுவலை முன்னிலையில் கொழும்பு குற்றவியல் பிரிவினால் முற்படுத்தப்பட்ட போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த சந்தேக நபரான சிறைச்சாலை அதிகாரியை நீதிமன்றில் முற்படுத்திய குற்றவியல் பிரிவு அதிகாரிகள் சம்பவ தினத்தன்று சந்தேக நபரான கணேமுல்லை சஞ்சீவவை குறித்த சிறைச்சாலை அதிகாரியை நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்திருந்ததாகவும் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரான சிறைச்சாலை அதிகாரி கடமை தவறியதன் காரணமாக இந்த குற்றம் நடந்ததா என்பதை கண்டறிய விசாரணை நடத்தி வருவதாக போலீசார் நீதிமன்றில் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபரை கைது செய்ய குறித்த சந்தேக நபரான சிறைச்சாலை அதிகாரி எந்த நடவடிக்கையையும் எடுக்கவில்லை என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
ஹரக் கட்டா என்ற நபர் தப்பிச்செல்ல உதவிய போலீஸ் கான்ஸ்டபிள் மீது வழக்கு பதிவு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் இருந்த பொழுது ஹரக் கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன என்ற நபர் தப்பிச்செல்ல உதவியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணியாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் மேல் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்கள காவலில் உள்ள சந்தேக நபர் நேற்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் தொடர்புடைய குற்றச்சாட்டு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு எதிராக குற்றப்பத்திரம் ஒப்படைக்கப்பட்டது. குற்றப்பத்திரிகைகளை பேணுவதற்கான திறன் குறித்து ஆரம்ப ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய உள்ளதாக அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.